சிம்ம ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். குரு வக்கர பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதாவது குரு சிம்ம ராசிக்கு அஞ்சுக்கும் எட்டுக்கும் உடைய குரு பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறார் அடுத்த மே மாதம் வரைக்கும். அந்த நேரத்துல இப்ப வக்கரகதியில சஞ்சரிக்க போகிறார். வக்கரகதியில சஞ்சரிக்கும் போது ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, அதாவது எப்படிப்பட்ட மாறுபட்ட பலன்கள் ஏற்படும்? அதாவது எப்பன்னா நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை சஞ்சரிக்க போகிறார். அதாவது அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வரை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை, பிப்ரவரி மாதம் இரு நாலாம் தேதி வரை வக்கரகதியிலே சஞ்சரிக்க போகிறார். இந்த வக்கரகதியிலே சிம்ம ராசிக்கு அஞ்சுக்கு எட்டு எட்டுக்கும் உடைய குரு பத்தாம் இடத்திலே வக்கரகதியில சஞ்சரிக்கும் போது ஏற்படக்கூடிய மாற்றமான பலன்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வக்கரம், அதாவது ராகு கேது எப்பவுமே வக்கரகதியில தான் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் வக்கரம் கிடையாது. பாக்கி இருக்கக்கூடிய ஐந்து கிரகங்களுக்கும் வக்கரம் உண்டு. அந்த பொ பொதுவாக வக்கரமற்ற வக்கரம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சுப கிரகம் வக்கரமாக கூடாது, பாவ கிரகம் வக்கரமாகலாம். ஏன் அப்படின்னா தன்னுடைய காரகத்துவ பலன்களை குறைத்து ஆதிபத்திய பலன்களை அதிகமாக செய்யக்கூடிய காலம்தான் வக்கர காலம். உச்சம் பெற்ற கிரகம் வக்கரம் அடைஞ்சதுன்னா நீச்சமான பலன்கள், அந்த உச்சத்துடைய பலன் ஏற்படாது. அதுவே நீச்சமான கிரகமும் வக்கரம் அடைஞ்சதுன்னா உச்சம் பெற்ற பலன்களை செய்யும். ஆக ஒரு கிரகம் வக்கர காலங்களிலே தன்னுடைய காரகத்துவ பலன்களை குறைத்து ஆதிபத்திய பலன்களை அதிகமாக செய்யும். அந்த வரிசையிலே குரு சிம்ம ராசிக்கு குரு பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். பத்தாம் இடங்கிறது என்ன? தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடம். பத்துல குரு சஞ்சரிப்பது ஒரு சிறப்பான காலம் இல்லை. ஏன் அப்படின்னா பத்துல குரு வந்தால் தான் பதவி பறி போகும், உத்தியோகம் இருந்தால் சஸ்பெண்ட் ஆகும். அதே போல பத்தாம் இடத்து குரு சிவபெருமானே பத்துல குரு வந்த பொழுதுதான் திருவுடை ஏந்தி பிச்சை எடுக்க போனார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தன்னுடைய புகழுக்கும் அந்தஸ்து கௌரவத்துக்கும் இழுக்கு ஏற்படக்கூடிய காலம். உத்தியோகத்துல மேலதிகாரிகளால பிரச்சனை, அதே போல சக ஊழியர்களால பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு, உத்தியோகத்தில் இடமாற்றம் சம்பக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே கொடுக்கக்கூடியது தான் இந்த பத்தாம் இடத்து குரு. அவர் வக்கரகதியில சஞ்சரிக்க போகிறார். இந்த புரட்டாசி இருபத்தி மூணுல இருந்து தை மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை வக்கரகதியில சஞ்சரிக்கும் பொழுது மாற்றமான பலன்கள் ஏற்படும். என்ன மாற்றம் ஏற்படும்? தன்னுடைய ஆதிபத்திய பலன்களை அதிகமாக செய்வார். அப்ப சிம்மராசிக்கு குரு எந்த ஆதிபத்தியத்துக்கு உடையவர்? அஞ்சாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் உடையவர். அப்ப அஞ்சாம் இடங்கிறது என்ன? புத்திரஸ்தானம். அஞ்சாம் இடங்கிறது பதவி ஸ்தானம், விளையாட்டு ஸ்தானம். ஐந்தாம் இடம் நம்மளுடைய சிந்தனை செயல்திறனை சொல்லக்கூடிய இடம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் பாட்டனாரை பூர்வீகத்தை சொல்லக்கூடிய இடம். ஆக இந்த ஐந்தாம் இடத்து அதிபதி பத்தாம் இடத்துல சஞ்சரிப்பது யோகம். அஞ்சாம் இடங்கிறது பதவி, பத்தாம் இடங்கிறதும் பதவி தான்.
ஆக அப்ப அரசு அல்லது அரசியலில் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவி பொறுப்பு வந்து சேரக்கூடிய நேரம். அரசாங்க வேலைக்காக வேலையை விட அரசாங்க பதவிக்காக காத்திருப்பவர்களுக்கு அந்த பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் இந்த காலம். அதுவும் சுய ஜாதகத்துல குரு வக்கரமா இருக்கிறவங்களுக்கு இது யோகமான காலம். பதவி புதிய பதவி பொறுப்பு வந்து சேரக்கூடிய காலமாக இந்த குரு வக்கர காலம் இருக்க போகிறது. அதே போல சிந்தனை செயல்திறன் மிகச்சிறப்பாக தொழில் சம்பந்தமான கௌரவம் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் ஒரு அளவுக்கு தன்னுடைய புகழும் கௌரவம் அந்தஸ்தும் உயரக்கூடிய இடத்துல இருக்கும். ஏன்னா அஞ்சாம் இடங்கிறது சிந்தனை செயல்திறன் இல்லையா? தன்னுடைய சிந்தனை செயல்திறனால் தனக்கு புகழும் அந்தஸ்து கௌரவம் உயரக்கூடிய அமைப்பாக இருக்கும். தன்னுடைய தனக்கு புகழ் ஓங்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். சிம்மராசிக்காரிலே புகழக்கூடியவர்கள். ஆக சூரியன் வந்து புகழக்கூடிய கிரகம் சிம்மராசி. சிம்மராசியின் அதிபதி வந்து சூரியன். அப்ப புகழ் தன்னுடைய தனக்கு புகழ் அந்தஸ்து கௌரவம் உயரக்கூடிய நேரம், புதிய பதவி பொறுப்பு வந்து சேரக்கூடிய நேரம். அதே போல குழந்தை குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கரு உண்டாதல் அல்லது குழந்தை பிறப்பு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் ஒரு சுமூகமான முடிவுக்கு வரக்கூடிய அமைப்பு. அது பூர்வீகத்தால் லாபம் பெறக்கூடிய அமைப்பு, பூர்வீகம் சம்பந்தமான யோகம் பெறக்கூடிய அமைப்பாக இந்த விளையாட்டு துறையிலேயே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. இப்ப எல்லாம் விளையாட்டு போட்டிகளோட விளையாட்டிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, அதன் மூலமாக புகழ் பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கிறது. அதே போல இவர் எட்டாம் இடத்துக்கு அதிபதி. எட்டாம் இடங்கிறது மறைவு ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம். எட்டாம் இடங்கிறது எதிர்பாராத அப்படிங்கிறதும் எட்டாம் இடம் தான். அதாவது எதிர்பாராத தனலாபமும் எதிர்பாராத நடக்கக்கூடிய நல்லது கெட்டது இரண்டுமே எட்டாம் இடம் தான். அப்போ அந்த எட்டாம் இடத்து அதிபதி பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது தொழிலில் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் செய்ய வேண்டியிருக்கும். ஒரு அதாவது அதிகமாக உழைக்க உழைக்க வைக்கக்கூடிய இருக்கும். அதிகமாக உழைக்கணும்னா என்ன, நிறைய வாய்ப்பு வரும். அப்போ அது வாய்ப்புக்காக அதிகமாக உழைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஒரு சில சங்கடங்களும் தவிர்க்க முடியாது. ஒரு சில சங்கடங்கள்னா தொழிலில் போட்டி பொறாமைகளையும் ச சந்தித்து தான் ஆக வேண்டும். நிறைய போட்டி பொறாமை எல்லாம் தெரியும் உங்களுக்கு. இந்த காலகட்டங்களில் யார் நமக்கு போட்டி பொறாமையாக இருக்கிறாங்க அப்படின்னு காட்டி கொடுத்துரும் இந்த குரு வக்கர காலம். ஆக இந்த அஞ்சுக்கும் எட்டுக்கும் உடைய ஆதிபத்திய பலன்களை பத்தாம் இடத்திலிருந்து வலுவாக செய்ய போகிறார் குரு. இப்ப என்ன பிரச்சனைனா, குரு வந்து வக்கரம் அடையும் பொழுது தன்னுடைய பா குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி அப்படிங்கிறாங்க இல்லையா? குரு பார்த்தா அந்த இடம் சுப அதாவது சுபத்துவம் அடையும். அந்த குருவுடைய பார்வையுடைய பலன் குறைபடும். இப்ப சிம்மராசி குரு எத்தனை எந்த இடத்தை பார்க்கிறாரு? ஐந்தாவது பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டாம் இடங்கிறது என்ன? வாக்கு, தனம், குடும்பஸ்தானம். அப்ப குருவுடைய அங்க ஏற்கனவே கேது இருக்கார். பொருளாதார சம்பந்தமான கூட மந்த நிலை ஏற்படுத்திடும். எப்படின்னா ரெண்டாம் இடத்துல கேது இருக்காரு, இது வரைக்கும் குரு பார்க்கறாரு, அதனால சுபத்துவம் அடைஞ்சு பொருளாதார சம்பந்தமான பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இப்போ கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல்ல வா கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுல, அதாவது வாக்கு கொடுக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். அதே போல பொருளாதாரம் சம்பந்தமான ஒரு சில இழுபறிகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் இந்த வக்கர காலங்களில். விநாயகருக்கு திங்கட்கிழமையிலே விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில விளக்கேற்றி அருகம்புல் சாத்தி வழிபாடு செய்யும்போது அந்த தடை நீங்கும். பொருளாதார சம்பந்தமான குடும்ப சம்பந்தமான குடும்பத்தில் இருக்கிறவங்கள்ட்ட சில ச வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். குடும்பத்தில் இருக்கிறவங்கள்ட்ட வாக்குவாதங்கள், அதாவது அவங்க குடும்பத்தில் மொத்தமாக இருக்கிறவங்கள்ட்ட அவங்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லைன்னா ஒரு சில சங்கடங்களை தவிர்க்க முடியாது. அதே போல் நாலாம் இடம், நாலாம் இடத்தை ஏழாவது பார்வையை பார்க்குறாரு குரு. அப்போ ஏன் நாலாம் இடங்கிறது என்ன? வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானம். அப்போ நாலாம் இடத்தை சுபத்துவமாக இருந்தது இப்பொழுதுக்கு வண்டி வாகனங்களில் கொஞ்சம் ரிப்பேர் வைக்க ரிப்பேர் செலவு செய்ய வேண்டி வரும். நிலம் இடம் சம்பந்தமான பிரச்சனை வந்தால் இப்போ அப்படியே ஆற போடுவது சிறப்பு. அதே போல் ஆறாம் இடத்தையும் பார்ப்பார். ஒன்பதா ஒன்பதாவது பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பார். உத்தியோகத்தில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். இல்லைன்னா சக ஊழியர்கள் போட்டு கொடுக்குற வேலை செய்வாங்க. ஆக இந்த பத்தாம் இடத்து குரு இப்பொழுது ஐந்தாவது ப அதாவது அஞ்சாம் இடத்து காரகத்துவ பலனையும் பத்தாம் இடத்து காரகத்துவ ப பலனையும் ஓங்கி செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். தன்னுடைய கிரக காரகத்துவத்தை விடுத்து ஆதிபத்திய பலனாக அஞ்சு பத்து சிறப்பான பலன்களை தரும். அஞ்சு பத்து எப்பவுமே பொது பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இந்த மாதிரியான யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பாகவே இந்த குரு வக்கர காலம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதாவது தன்னுடைய புகழ், அந்தஸ்து, கௌரவம், பதவி இந்த மாதிரியான சிந்தனை செயல்திறனில் ஒரு தெளிவான நிலையை கொடுக்கக்கூடிய அமைப்பாக, யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த காலகட்டங்கள் இருக்கும். அதாவது புரட்டாசி இருபத்தி மூணுலேருந்து தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை சிம்மராசிக்காரர்களுக்கு சிறப்பான காலம் என்று கூற வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.